பாபநாசத்தில் சிறப்பு வாக்காளர் திருத்தம் எஸ்.ஐ.ஆர் படிவம் குறித்த விளக்க பயிற்சி. பாபநாசம் சட்டமன்ற தொகுதி சிறப்பு திருத்தம் தொடர்பான பயிற்சி பாபநாசத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த பயிற்சி கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக உட்பட அனைத்து கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் எஸ்.ஐ.ஆர் படிவம் பூர்த்தி செய்வது எப்படி என்பதை உதவி தேர்தல் அலுவலர்கள் வாக்குச்சாவடி நிலைய அலுவலக படிவத்தை பார்வையாளர்கள் மத்தியில் பூர்த்தி செய்து காண்பித்தனர். இந்த பயிற்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் பலரும் எஸ்.ஐ.ஆர் படிவம் குறித்த பல்வேறு கருத்துக்களை கூறினர். முதியோர் மற்றும் படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் இந்த எஸ்.ஐ.ஆர் படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, யார் அவர்களுக்கு பூர்த்தி செய்ய உதவுவது யார் எனும் கேள்வி எழுப்பினார். மேலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அந்தந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் மூலம் எஸ்.ஐ.ஆர் படிவத்தை பூர்த்தி செய்ய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கருத்து தெரிவிக்கின்றனர்.
இங்க வந்து அவங்க அப்பாவையோ அம்மாவையோ எழுதிருப்பீங்க. அப்போ ஒரு காலம்.
அதாவது 2020ல புலம்பெயர்ந்து போய் எங்க சொந்த ஊர் ஐயம்பேட்டையில ஓட்டு போட்டிருக்கோம். அந்த ஓட்டை இப்போ வந்து நாங்கள் ராஜகிரிக்கு 2003ல ஷிஃப்ட் ஆகி வந்துடுறோம். இப்போ அவங்களுக்கு லிஸ்ட் ஐயம்பேட்டையில இருக்கு பேரு. அவங்களுக்கு இப்போ நான் இங்கே ஓட்டு போட்டுருக்கேன், நான் பாபநாசத்தில் ஓட்டு போடுறேன். இந்த ஓட்டை அங்கே லிஸ்ட்ல நேம் இருக்கிறதுனால இப்போ இது பண்ணாக்க அங்கே ஸ்கேன் பண்ணா அந்த லிஸ்ட் வருது. அப்போ நான் எப்படி இங்கே ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கேட்டேன். அதுக்கு இது வரைக்கும் சரியான விளக்கம் கொடுக்கல எனக்கு.
2001ல வந்து எனக்கு ஓட்டு கார்டு இருந்துச்சு தான். ஆனால் நான் இந்த நாட்டில் இல்லை, வெளியில நாட்டில் இருந்தேன். அந்த ஊரில் ஹை கமிஷனில் போய் கேட்கும்போது கூட அது இங்கே அப்படி ஒரு அப்ளிகேஷன் ஒன்றும் இல்லை சார் அப்படின்ட்டாங்க. அப்புறம் 2005ல நான் போடும்போது ஓட்டு போட்டுட்டேன். புரியுதுங்களா? இதை வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால அந்த விஓ ஆஃபீஸ்லேயோ பள்ளிவாசல்லையோ வேறு சில பொது இடத்துலையோ வார்டு வாரியாக அந்த அந்த அவங்க அதுக்குள்ள நகல்களை எடுத்து கொண்டாந்து வச்சுக்கிட்டு அறிவிப்பு கொடுத்துட்டோம்னா எல்லாரும் வந்துருவாங்க. ஒன் பை ஒன் ஒரு 10 ஆள் உட்காந்து அந்தந்த வார்டுல இருந்து செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா, ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லாம போயிடும். இல்லைன்னா ஒருத்தர் ஒரு மாதிரி ஒருத்தர் ஒரு மாதிரி செய்யறதுல வந்து பல பிரச்சனை வரும். அதனால என்ன தெரியாதவங்க இருப்பாங்க. சில கேள்விகளே இதுல போட்டிருக்கிற கேள்வியில வந்து சமயத்துல வந்து இது அப்படி இருந்தா அப்படி இருக்கும், இப்படி இருந்தா அப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு சலசலப்பு ஏற்படுது. என்னதான் போடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அளவுக்கு அவங்க செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா ஒரு நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிடலாம். இப்படிதான் செய்யணும்னு நினைக்கிறேன் நான். இதுக்குள்ள ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி.